பேங்க்ல என்னென்ன இருக்கு? பேங்க்ல இருக்க கீவேர்ட்ஸ் ஏதாவது சொல்லுங்க. பேங்க்ல என்னென்ன கீவேர்ட்ஸ் இருக்கு? கீவேர்ட்ஸ் கியூஆர் கோடுனா என்ன தெரியுமா? கியூஆர் கோடுனா என்ன தெரியுமா? கியூஆர் கோடு, கியூஆர் கோடுன்னு ஒன்று கேள்விப்பட்டதே இல்லையா? ஃபேஸ் ரெகக்னிஷன் கோடுன்னு கேள்விப்பட்டதே இல்லையா? ஒரு ஏடிஎம் கார்டு வச்சிருக்கீங்கல்ல, ஏடிஎம் கார்டு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது? ஏடிஎம் கார்டு ஏடிஎம் மிஷினில் போடுறோமா, எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது? கியூஆர் கோடு அதுதான். கியூஆர் கோடு ஏடிஎம் மிஷினில் இருக்கிறது கியூஆர் கோடு இல்லை, அதில் இருக்கிறது MICR, magnetic ink character recognition. QR கோடோட parent, அதாவது அதுதான் பேஸ். நீங்கள் 12th படிச்சு தான் டிகிரி வரீங்க, உங்களோட பேஸ் எதுன்னு கேட்டால் 12th சொல்லுவோம்ல, அது மாதிரி QR code recognition MICR, magnetic ink character recognition. அந்த கோடை வச்சு உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் மெர்ஜ் ஆகிருக்கும், அதை வச்சு உங்களுக்கு பணம் எவ்வளோ இருக்குங்கிறது தெரியும். சரியா? அதை வச்சு தான் பணம் எடுக்க முடியும். கரெக்டாக? வேற என்ன டெக்னிக் ஆன்லைனில் ஆர்டிஜிஎஸ்னா என்ன தெரியுமா? ஆர்டிஜிஎஸ்னா என்ன தெரியுமா? நெஃப்ட் பேங்க் பக்கமே யாரும் போனது இல்லையா? நெஃப்ட்னா என்ன தெரியுமா? என்னென்ன அக்கௌண்ட் இருக்குன்னு தெரியுமா? என்னென்ன account? Savings account, very good, okay. Current account, okay. Zero balance account, அது சேவிங்ஸ்ல இருக்கு, கரண்ட்லி. சரி, சேவிங்ஸுக்கும் கரண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கும் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? சும்மா சொல்ல தெரியுமா? தெரியல, நானே சொல்லிடுவேன் கடை கடை. சேவிங்ஸுக்கும் கரண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு பணம் போட்டிருந்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். கரண்ட் அக்கௌண்ட்ல பணம் சேவ்னா பிஸ்னஸ்க்காக பண்ணது, அதுக்கு நீ எவ்வளோ பணம் இருந்தாலும் உங்களுக்கு மந்த்லி இன்ட்ரெஸ்ட் கிடைக்காது. அடுத்த ரெண்டு அக்கௌண்ட் என்ன? ஒன்று ரெக்கரிங் டெபாசிட் ஒன்று, ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட் ஒன்று. இதெல்லாம் சும்மா தெரிஞ்சுங்க. நீங்கள் தெரியாமல் இருந்தீங்கன்னா அந்த கையெழுத்து போட்டது ஏன்னு கேட்கணும். ஏன்னு கேட்கலைன்னா நீங்கள் எங்கேயுமே மூவ் பண்ண மாட்டீங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கூட எடுத்து வைக்க மாட்டீங்க. கேள்வி கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு விடை கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அது டிஜிட்டல் ஃபினான்ஷியல் லிட்ரேச்சர் நடந்த கிளாஸுக்காக நாங்கள் பேங்க் செக்டார்ஸை பற்றி சொன்னோம், மார்க்கெட்டை பற்றி சொன்னோங்கிற கண்டென்ட்டை தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணோம், நீங்கள் அக்னாலஜ்மெண்ட் பண்ணுறீங்க. சரியா? அதனால எப்பயுமே கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்காம கிளாஸில் வாத்தியார் கிளாஸ் எடுத்துகிட்டே இருக்காரு, நான் பாட்டு இங்கே உட்காந்து நோட்ஸ் எடுத்துகிட்டே இருக்கீங்கன்னா நீங்கள் எதையும் தெரிஞ்சுக்க முடியாது, உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமே வராது. ஏன்னு கேள்வி கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு விடை கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. சரி, பேங்க்ல இந்த நாலு ரெக்கரிங் டெபாசிட்டுக்கும் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஃபிக்ஸட் டெபாசிட்ல நான் 1 கோடி ரூபா போட்டு 5 வருஷம் கிடைச்சேன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு இன்ட்ரெஸ்டோட எனக்கு பணம் கிடைக்கும், அது ஃபிக்ஸட். ரெக்கரிங் டெபாசிட், சார் என்கிட்ட பணம் கிடைக்காது சார், என்கிட்ட மாதம் ஆனால் ஒரு 500 ரூபாய் கிடைக்கும், 1000 ரூபாய் கிடைக்கும், அதை நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதில் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைச்சா அப்படிங்கிறது தான் ரெக்கரிங் டெபாசிட். இது 4 அக்கௌண்ட் இருக்கும். சேவிங்ஸ் ஒன்று, கரண்ட் அக்கௌண்ட் ஒன்று. சேவிங்ஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்காது, சேவிங்ஸ் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு கிடைக்காது. சரியா? ஓகே. அடுத்து ஆர்டிஜிஎஸ்னா என்ன, நெஃப்ட்னா என்ன? ஆர்டிஜிஎஸ்னா அபவ் 2 lakhs, 2 லட்ச ரூபாய்க்கு மேலே என் ஃப்ரெண்டுக்கு ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே அனுப்புறேன்னா ரியல் டைம் கிராஸ் செட்டில்மெண்ட்னு சொல்லுவாங்க பேங்க்ல. அதை நீங்கள் எல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக போனால் தான் நீங்கள் அடுத்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் கூட கண்டினியூ பண்ண முடியும். எதுவுமே தெரியாமல் எப்படி பண்ணுவீங்க? காலேஜுக்கு நீங்கள் ஒரு டிடின்னு ஒரு கான்செப்ட் இருந்துச்சு தெரியுமா? காலேஜுக்கு ஃபீஸ் எப்படி கட்டுறீங்க?
காலேஜ் ஃபீஸ் கட்டுறீங்களா? கேஷாக கட்டிடுறீங்களா? பழசு இப்போ ஒரு காலேஜ் யூனிவர்சிட்டியில் படிக்கிறோம் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் அப்படின்னா ஒரு டிமாண்ட் டிராஃப்ட்னு சொல்லுவாங்க. டிமாண்ட் டிராஃப்ட்டுக்கும் செக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுமா? செக்கு கேள்விப்பட்டு பார்த்துருக்கீங்களா? செக்குக்கும் டிமாண்ட் டிராஃப்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? செக்குக்கும் டிமாண்ட் டிராஃப்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? செக்குனா என்ன தெரியுமா? செக்குனா என் அக்கௌண்ட்ல பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. என்னை தேடி ஒரு பொண்ணு வராங்க, சார் எனக்கு பணம் வேணும், எனக்கு கொடுங்க. நான் அப்போ என்கிட்ட இல்லை, நான் ஒரு டேட்டை போட்டு ஒரு 1 மந்த் கழிச்சு நான் ஒரு டேட்டை போட்டு செக்கை போட்டு உங்கள்கிட்ட கொடுத்துடலாம். பணம் இருக்கோ இல்லையோ, என்கிட்ட பணம் இருக்கோ இல்லையோ, நான் 1 லட்ச ரூபா உங்களுக்கு செக்கை போட்டு கொடுத்துடலாம். அடுத்த மாதம் 1ஆம் தேதி இந்த செக்கை கலெக்ஷன் போட்டுருங்கன்னு நீங்களும் செக்கை கலெக்ஷன் போடுவீங்க. 1ஆம் தேதி என் அக்கௌண்ட்ல இல்லைன்னா செக்கு பவுன்ஸ் ஆகிடும். போகும், ஆள் இல்லைன்னா கதவை தொட்டிட்டு ஆள் இல்லைன்னா என்ன பண்ணுவான்? கொரியர் பாய் திருப்பி ரிட்டர்ன் எடுத்துட்டு போயிடுவான்ல. அது மாதிரி செக்கு போட்டோம்னா பணம் இல்லைன்னா ரிட்டர்ன் பவுன்ஸ் ஆகிடும். ஆனால் டிமாண்ட் டிராஃப்ட்டு அப்படியா? என் அக்கௌண்ட்ல இருந்தால் மட்டும்தான் பேங்க்ல கொடுத்து செக்கை கொடுத்துட்டு ஒரு டிமாண்ட் டிராஃப்டை கொடுத்துட்டு நான் காலேஜுக்கு ஃபீஸோ இல்லை வேற யாருக்காவது கையில் கொடுக்குறனோ அப்படின்னா டிமாண்ட் டிராஃப்ட் கொடுக்கும். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். புரியுதா? செக்குக்கும் டிமாண்ட் டிராஃப்ட்டுக்கும். செக் என்கிட்ட பணமே இல்லைனாலும் வெறும் செக்கை கொடுத்துட முடியும். அதுதான் செக் பவுன்ஸ் கேஸ் நிறைய பேங்க்ல கோர்ட்ல கேஸ் நடக்கும். சரியா? டிமாண்ட் டிராஃப்ட் என் கையில பணம் இருந்தால் மட்டும்தான் டிடி எடுக்க முடியும். அதான் டிமாண்ட் டிராஃப்ட். சரி, ஓகே. ஆர்டிஜிஎஸ்னா அபவுட் 2 lakhs. நெஃப்ட்னா நேஷனல் எலக்ட்ரானிக் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் நம்ம. நீங்கள் ஆன்லைன் அக்கௌண்ட் யூஸ் பண்ணீங்கன்னா, பேங்க்ல அக்கௌண்ட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்செப்ட் எல்லாம் தெரிஞ்சிடும். நெஃப்ட் அது பிலோ 2 லேக்ஸ்னா பண்ணலாம். சரி சார், நான் அக்கௌண்ட் ஆட் பண்ணிட்டேன், இம்மிடியேட்டாக பண்ணணும் 50,000க்குள்ளனா அதுக்கு தான் IMPS, immediate payment service அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஓகே. பேங்க் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்? ஒரு பேங்க் இருக்கு. என்னென்ன பேங்க்? பிரைவேட் பேங்க் இருக்கு, கவர்மெண்ட் பேங்க் இருக்கு. சரியா? பிரைவேட் பேங்க் எப்படி ஆரம்பிக்கிறாங்க தெரியுமா? எப்படி ஆரம்பிக்கிறாங்க தெரியுமா? ஒரு கரூர் வைசியா பேங்க் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன். கரூர் வைசியா பேங்க் எப்படி ஆரம்பிக்கிறாங்க? ரிசர்வ் பேங்க்ல பெர்மிஷன் வாங்கிடுறாங்க. என்ன கவர்மெண்ட் பேங்க் நாம்ஸோ அதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. பேங்கை யார்? Reserve Bank of India control பண்ணுது. ஓகே. அதுக்கு பேமெண்ட் யார் கொடுக்குறா? பணம் எங்க இருந்து வருது? பேங்க் கரூர் வைசியாவோட பேமெண்ட் எங்க இருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? யார் கொடுக்குறா? ஒரு 51% யார் கையில பணம் இருக்கும்? இப்போ இந்த பொண்ணு கையில ஒரு 5 கோடி ரூபாய் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த பொண்ணு ஒரு 5 கோடி ரூபாய் பேங்க்குக்கு போட்டுரும். நான் ஒரு ஏதோ ஒரு பேர்ல ஒரு தனலட்சுமி அப்படின்னு வச்சுங்களேன். மீதி ஒரு 49% வந்து மக்கள்கிட்ட இருந்து ஐபிஓவா வாங்கிப்பாங்க. 10 10 ரூபாயா, 10 10 ரூபாயா, 100 ரூபாயா, 1000 ரூபாயா, 2000 ரூபாயா, இந்த பணத்தை எல்லாத்தையும் வாங்கி 49% வந்து மக்களுடைய பணத்தை பேங்க்குக்கு வாங்கிப்பாங்க. இல்லைன்னா நீங்க போடுற எஃப்டியா இருக்கட்டும், இந்த பணத்தெல்லாம் வச்சு பேங்க்கோட இன்வெஸ்ட் பண்ண வச்சுட்டு உங்களுக்கு யார் நம்ம லோன் கேட்குறோமோ அவங்களுக்கு கடனாக கொடுத்து பேங்க்ல ரொட்டேஷன் பண்ணி இப்படிதான் பேங்க் கண்டினியூ ஆகும். ஓகே. அப்போ பேங்க்குக்கும் இன்சூரன்ஸ் கம்பெனி எப்படி ஒர்க் ஆகுது? இன்சூரன்ஸ் கம்பெனி கேள்வி, இன்சூரன்ஸ்னா என்ன தெரியுமா? மொதல் இன்சூரன்ஸ்னா காப்பீடு. ஓகே, அதையாவது சொல்றோங்க. ஓகே, எதுக்காக? எதுக்காக இன்சூரன்ஸ்? எதுக்காக எதுக்காகன்னு தெரியாதா? பேச மாட்டீங்களா? காப்பீடு. சரியா? ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, பேங்க்ல ஒரே டைம் இன்னைக்கு காலையில் போய் நான் பேங்க்ல போய் ஒரு 3000 ரூபாய் மந்த்லி ஆனால் கட்டுறேன். இன்சூரன்ஸ்லையும் அதே மாதிரி 3000 ரூபாய் கட்டுறேன். நான் ஒரு 3 மாதம் கட்டிட்டேன். பேங்க்ல 3000 3000 3000 3 மாதம் கட்டிட்டேன். இன்சூரன்ஸ் கம்பெனிலையும் 3000 3000 3 மாதம் கட்டிட்டேன் நான். சரியா? இப்போ எனக்கு 4th month கட்டின ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. சரியா? 4வது மாதம் இறந்து போயிடுறாரு. பேங்க்ல இருந்து எவ்வளோ பணம் கிடைக்கும்? இன்சூரன்ஸ்லேருந்து எவ்வளோ பணம் கிடைக்கும்? ஏதாவது ஐடியா? பேங்க்ல 3000 3000 மொத்தம் 9000 கட்டியிருக்கோம் நம்ம. 3 மந்த்ஸ் கட்டிட்டோம். அதே இன்சூரன்ஸில் 9000 கட்டியிருக்கோம். அப்போது நமக்கு பேங்க்ல எவ்வளோ கிடைக்கும்? ஒரு 6.5ஓ 7ஓ, அது எனக்கு அன்னைக்கு ரேட்டு வந்து ரெப்போ ரேட்டு என்ன இருக்கோ அதை பொறுத்து, அங்கே இன்ட்ரெஸ்ட் பேங்க்ல என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை பொறுத்து உங்களுக்கு ஒரு 6.5ஓ 7ஓ அதோடு சேர்த்து ஒரு 9000லேருந்து ஒரு 1000 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வச்சுக்குவோம். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாயா கிடைக்கும். இறந்து போனால் நாமினி ஒன்று போட்டிருப்போமா, அந்த நாமினிக்கு கிடைச்சிரும். ஆனால் இன்சூரன்ஸில் போட்ட 9000 உங்களுக்கு எவ்வளோவா கிடைக்கும்? ரூபா 10,000, 1 லட்சம், 2 லட்சம், ஏதாவது ஒன்று சொல்லுங்கப்பா. உங்களோட நெட்வொர்க் வேல்யூ கிடைக்கும். உங்களோட நெட்வொர்க் வேல்யூ எப்படி கால்குலேட் பண்ணுறது? நெட்வொர்க்னா நிகர வருமானம். இதோட முடிச்சுறேன் நான், தெரிஞ்சுங்க. மீதியெல்லாம் நீங்கள் ப்ரௌஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் டெய்லி 5 மினிட்ஸ் உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. விஷயம் கற்றுக்காம நீங்கள் சர்வைவல் ஆக முடியாது இந்த உலகத்தில். கற்றுக்குங்க. ஃபஸ்ட்டு நெட்வொர்க் அப்படின்னா நிகர வருமானம் அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எனக்கு இந்த மாதம் 60,000 ரூபாய் சேலரி எனக்கு. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆயிடுச்சு? 12 × 6 எவ்வளோ? 7,20,000. கரெக்டா? அடுத்து எனக்கு இப்போ இருந்து எனக்கு ஒரு 30 இயர்ஸ் என்னோட சேலரி எவ்வளோ ஆயிடுச்சு? 3 × 72, 2,10,00,000 ரூபாய். ஒரு எக்ஸாம்பிள் மூவேழு 21. புரியுதா நான் சொல்றது? ஒரு மாசத்தோட வருமானம் எனக்கு 60,000 ரூபாய் என்னோட சேலரி. ஒரு வருஷத்துக்கு 7,20,000 ரூபாய். கரெக்டா? 10 வருஷத்துக்கு 72 லட்சம் ரூபாய். இன்னும் நான் எத்தனை வருஷம் வேலை பார்ப்பேன்? ஒரு 30 வருஷம் வேலை பார்க்குறேன்னு வச்சுக்குவோம். அப்போ 10 லட்ச ரூபாய் எவ்வளோ ஆச்சு எனக்கு? எவ்வளோ ஆச்சுமா? ஒரு வருஷத்துக்கு என்ன ஆயிடுச்சு எனக்கு? 10 வருஷத்துக்கு 7 3 22 கோடியே 10 லட்ச ரூபாய் என்னோட ஆயுள் கால் ஃபுல்லாக நான் சம்பாதிக்கிற பணம் 2,10,00,000 ரூபாய் என்னோட சம்பாதிச்சேன். அதுதான் என்னோட நெட்வொர்க், என்னோட மொத்த ஆண்டு வருமானம். இப்போ நான் இன்கேஸ் இடையில நான் இறந்து போயிட்டேன்னா இந்த வருமானத்தை யார் கொடுப்பா? யாரும் தர முடியாதுல்ல. யார் ஃபேமிலியை காப்பாத்துறது? அதுக்காக தான் இன்சூரன்ஸ், காப்பீடு. அது எனக்கான இன்சூரன்ஸ். ரெனால்டோ இருக்காரா தெரியுமா? Football player. Sachin தெரியுமா? Cricket player. Sachin தெரியுமா? அவர் எதை இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காரு?
தன்னோட கையை இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காரு. ரொனால்டோ தன்னுடைய காலை இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காரு. பல கோடிக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களால விளையாட முடியலைன்னா 100 கோடி 200 கோடி வாங்கிப்பான். அது மாதிரி எனக்கு 2 கோடியே 10 லட்ச ரூபானா எனக்கு இன்கேஸ் ஏதாவது ஆயிடுச்சுன்னா 2 கோடியே 10 லட்ச ரூபா இந்த 9,000 ரூபாய் கட்டினீங்க பாருங்க இன்சூரன்ஸ் கம்பெனியில், அந்த 2 கோடியே 10 லட்ச ரூபா உங்களுக்கு உங்களுடைய நாமினிக்கு வந்து சேர்ந்துரும். அதுதான் டிஃபரன்ஸ் பிட்வீன் பேங்க்குக்கும் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் உள்ள வித்தியாசம். இன்சூரன்ஸ் கம்பெனி பேங்கை கண்ட்ரோல் பண்றது யாருன்னு சொன்னேன்? Reserve Bank of India. Insurance கம்பெனியை கண்ட்ரோல் பண்றது யாரு? சென்ட்ரல் கவர்மெண்டா? IRDAI. சரி, அதை மட்டும் தெரிஞ்சு ஓகே. இது இறந்தவங்களுக்கு பணம் கொடுக்குது. இன்சூரன்ஸ் கம்பெனி வேற என்ன ஃபங்க்ஷன் ஆகுது? இன்சூரன்ஸ் கம்பெனி வேற என்ன ஃபங்க்ஷன் ஆகுது? பேங்க்கு கிட்ட பணம் நம்ம கட்டுறோம், ஒரு டெபாசிட் கட்டுறோம், இல்லைன்னா பேங்க்ல ஒரு பார்ட்னரை சேர்ந்துக்கிறோம் நம்ம. அந்த பணத்தை நமக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து பேங்க் ரன் ஆகுது. இன்சூரன்ஸ் கம்பெனி வேற என்ன பார்ட் ஒர்க் பண்ணுது? நம்மள்ட்ட இருந்து பணம் நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்குறோம், அந்த பணம் நமக்கு ரிப்பீட் ஆகுமா? இறந்து போனால் தர்றாங்க, நம்ம இறக்கலைன்னா அந்த பணம் நமக்கு கிடைக்குமா? நான் ஒரு 60 வயசு வரைக்கும் நான் கட்டுறேன், 60 வயசு வரைக்கும் நான் இறந்து போனால் இந்த பணம் கிடைக்கும்னு சொல்லி தான் நம்ம பண்ணுறோம். 60 வயசுக்குள்ளே இறக்கலை, 61 வயசு ஆயிடுச்சு சார், மாதம் மாதம் நான் 3000 ரூபா கட்டினேனே சார், என் பணம் எங்கே போயிடுச்சு கேட்கணும்ல கேள்வி. ஆனால் பேங்க்ல கண்ட பணம் கண்டிப்பாக ஃபிக்ஸடாக ரிட்டர்ன் ஆயிடும். நம்ம ஒரு 6.5 இன்ட்ரெஸ்ட்டில் நமக்கு பணம் 60 வயசு கழிச்சாலும் 80 வயசு கழிச்சாலும் வந்துடும். ஆனால் இன்சூரன்ஸில் இழப்பீடுக்கான பணம் 60 வயசு கழிச்சு நான் இறக்கலை, பெட் கட்டுற மாதிரி, இன்னைக்கு இந்தியா மேட்ச் விளையாடுது ஜெயிச்சா எனக்கு இவ்வளோ பணம் அப்படிங்கிறவங்கள இன்சூரன்ஸ் அது மாதிரி. ஆனால் 60 வயசுக்கு அப்புறம் இறக்கலைன்னா என் பணம் கிடைக்குமா? கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்குமா? எப்படி கிடைக்கும்? நான் 60 வயசு வரைக்கும் தானே நான் என்னோட பேமெண்ட்டை கட்டுறேன், இது வரைக்கும் தானே நான் பேமெண்ட் பண்ண என்னால், நான் இது வரைக்கும் தான் சம்பாதிக்கிறேன், இது வரைக்கும் தான் என்னால் எனக்கு வந்து சேஃபர் சைடுக்கு நான் கட்டுறேன். 60 வயசு ஆகணும்னா எப்படி கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? அதை தான் என்ன பண்ணிட்டாங்க, ஆரம்ப காலத்தில் இது ஒரு பெரிய டிராபேக்காக இருந்து நிறைய பணம் எல்ஐசியில் பல கோடி பணம் சும்மா சர்ப்ளஸாக நிற்க ஆரம்பிச்சிருச்சு. மக்களுக்கு கொடுக்காத பணமே அவ்வளோ பணம் எல்ஐசியில் சர்ப்ளஸாக நின்றுடுச்சு. அதனால கவர்மெண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, 60 வயசு வரைக்கும் இல்லை இறக்கலை, இல்லை 70 வயசு வரைக்கும் இறக்கலை அப்படின்னா அவங்களுக்கு மந்த்லியான பென்ஷன் ஸ்கீமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா 2004க்கு அப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தாலும் என்ன இல்லை, பென்ஷன் கிடையாது. கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு பென்ஷன் இருக்குல்ல மொதல், 2004க்கு அப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு பென்ஷன் கிடையாது. அதனால கவர்மெண்ட் என்ன பண்ணிடுச்சு, இப்போ அன்னார்கள் யாராக இருந்தாலுமே இன்சூரன்ஸ் கம்பெனியில் போட்ட பணத்துக்கு ஏதோ ஒரு பீரியட் நான் 60 வயசு வரைக்கும் 70 வயசு வரைக்கும் இறக்கலை அதுக்கப்புறம் நான் வாழ்கிற வாழ்நாள் வரைக்கும் எனக்கு மந்த்லியான ஒரு பென்ஷன் வேணும் அப்படின்னு நினைச்சதுக்கப்புறம் நீங்கள் கட்டின பணத்தை உங்களுக்கு மந்த்லியான ஒரு பென்ஷன் பணமாக கொடுப்பாங்க. இதுதான் இன்சூரன்ஸ். ஓகே, மார்க்கெட் ஏன்னா 3 செக்டர், அதோட முடிச்சு விட்றேன் நான். ஒன்று பேங்க் செக்டர், ரெண்டாவது இன்சூரன்ஸ் செக்டர். இன்சூரன்ஸ் செக்டர்ஸில் கட்டுற பணம் யாராவது இறந்து போயிட்டு அவங்களுக்கு பணம் கொடுப்பாங்க, பென்ஷன் கொடுப்பாங்க. மீதி பணம் என்ன பண்ணுவாங்க? ஏன்னா கோடி கணக்கில் கலெக்ஷன் ஆகுது. மீதி பணம் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் ஹைவேஸ் ரோடு ட்ராவல் பண்ணுறீங்களா, ஏர்போர்ட் ட்ராவல் பண்ணுறீங்களா, ரயில்வே ட்ராக் ட்ராவல் பண்ணுறீங்களா, நம்ம சுற்றி இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு யார்கிட்ட இருந்து பணம் கிடைக்கும்? மக்களுக்கு யார்கிட்ட இருந்து பணம் கிடைக்கும்? அவங்கள்ட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வாங்கிப்பாங்க. வாங்கி தான் கவர்மெண்ட் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணி திருப்பி உங்கள்கிட்ட இருந்து வரி பணமாக நம்மள்ட்ட இருந்து வாங்கி திருப்பி அந்த கடனை அடைப்பாங்க. இதுதான் இன்சூரன்ஸ்ல அங்கே இருக்கக்கூடியது. அடுத்து ரெப்போ ரேட். இந்த repo rate, reverse repo rate வேணாம் உங்களுக்கு. மார்க்கெட் ஏதாவது ஐடியா இருக்கா? ஷேர் மார்க்கெட் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணுறேன். ஷேர் மார்க்கெட் 3 தான் ஃபண்ட் ஃப்ளோ. ஷேர் மார்க்கெட் ஏதாவது ஐடியா இருக்கா? ஷேர் மார்க்கெட் ஏதாவது ஐடியா இருக்கா? ஷேர் மார்க்கெட்டில் ஒன்றும் இல்லை. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் போய் கூகுளில் தேடுங்க. 1980ல் விப்ரோ கம்பெனியில் ஒரு 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? இன்னைக்கு என்ன வருஷம்? என்ன வருஷம்? 2026. 1980ல் விப்ரோ என்ன கம்பெனி தெரியுமா? விப்ரோன்னு என்ன கம்பெனி தெரியுமா? கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே இல்லைங்க. விப்ரோங்கிறது ஒரு IT company, நிறைய ப்ராடக்ட் இருக்குது, IT company. 1980ல் வெறும் 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? வெறும் 10,000 ரூபாய் மட்டும் எங்கள் அப்பா அம்மா எனக்கு சொத்தே சேர்க்கலை, வெறும் 80,000 வெறும் 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு விட்டுட்டாங்க, மறந்துட்டாங்கன்னு வச்சிருங்க. இன்னைக்கு 26 46 வருஷத்துல என்னவா க்ரோத் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 5 லட்ச ரூபாய், 10 லட்ச ரூபாய், 1 கோடி ரூபாய், 1250 கோடி ரூபாய். நான் சொல்றது பொய்யா கூட இருக்கட்டும், நீங்க நெட்ல போயிட்டு விப்ரோவோட சக்சஸ் ஸ்டோரின்னு அடிங்க, சரியா? அது எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. 10,000 ரூபாய் எப்படி வந்து 1250 கோடியா டெவலப் ஆயிருக்குன்னா, பிகாம் ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் இருக்கீங்களா? பிகாம் ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே இல்லையா? ஏதாவது கேள்வி கேட்போன்னு சொல்றாங்க. பிகாம் யாருமே இல்லையா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தெரியுமா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்னன்னா, அக்பர் பீர்பால் கதை, அதையும் போய் நெட்ல யூடியூப்ல படிங்க. அக்பர் பீர்பால் ஸ்டோரின்னு ஒன்று படிங்க, சரியா? அக்பர் பீர்பால் ஸ்டோரி படிச்சிருக்கீங்களா? நீதி கதைகள் சின்ன பிள்ளைங்களை படிச்சது இல்லையா? அதில் அக்பர் பீர்பால், அக்பர் மன்னர் பீர்பால் இருப்பார். பீர்பால் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது செஸ் கட்டத்தில் எனக்கு ஏதாவது மன்னர் வந்து ஒரு மேட்டரில் தோத்துருவார். அப்போ உனக்கு என்னடா வேணும்னு கேட்பார். எனக்கு பொருள்லாம் வேணாம். அவருக்கு வந்து உண்மையை, அதாவது நிதி மேலாண்மையை எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க பாருங்க. அதில் எனக்கு செஸ் போர்டில் ஃபஸ்ட்டு கட்டத்தில் எனக்கு ஒரு அரிசி வைங்க, ரெண்டாவது கட்டத்தில் 2 அரிசி வைங்க, மூணாவது கட்டத்தில் 4 அரிசி வைங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் 1 2 ஆகும், 2 4 ஆகும், 4 8 16, 32 64 128, 256 512 1024. ஒரு 10 டைம்ஸ் பார்த்தாலே ஒரு ரூபாய் எத்தனை மடங்கு போகுது? 1024 மடங்காக போயிடுது.
அப்போது பாதி கட்டம் வர்றப்ப மன்னர்னால அரிசி மூடையை அங்கே அடுக்க முடியல. மன்னர் தோல்வியை ஒத்துக்கிறார். அப்போ தான் திருப்பி சொல்கிறார் இவர், நிதி மேலாண்மை வேணும், மேனேஜ்மெண்ட் அங்கே வேணுங்கிறது தான். அதுதான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட பலம். அங்கே விப்ரோ சக்ஸஸ் ஆனதுக்கு காரணமே எவ்ரி இயர் டபுள் ஆகிடுது. அப்போ 10,000ங்கிறது 20,000 இருக்குது, 20,000 40,000 இருக்குது, 40 80 80 1 60ன்னு போய் இன்றைக்கி 46 வருஷத்தில் 1350 கோடி ஆகி மாறி. இதை நீங்கள் நெட்டில் செக் பண்ணுங்க. NCS national stock எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்குது, அதில் செக் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்னவே எடுத்துக்கோங்க. என்னோட பையன் இந்த வருஷம் மெடிசன் படிக்கிறான். எஸ்கார்ட்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது தெரியுமா? எஸ்கார்ட்ஸுங்கிறது ஒரு டிராக்டர் கம்பெனி, சரியா? 2003 வெறும் 35 ரூபாய்க்கு இருந்த ஷேர் நான் ஒரு 5000 ஷேர் நான் என்னோட ரெக்கார்ட் கொடுக்குறேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், நீங்கள் கற்றுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். வெறும் 35 ரூபாய்க்கு நான் வாங்கினேன் 5000 ஷேர். பட் இன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு 4 months 5 months back அதை விற்றுட்டேன் நான். காரணம் பையன் மெடிசனுக்காக. அவன் அதான் படிக்கணும்னு அடம் பிடிக்கிறான். இன்ஜினியரிங் போக மாட்டேன், ஆர்ட்ஸ் சயின்ஸ் போக மாட்டேன், மெடிசன் தான் போவேன்ட்டான். கட் ஆஃப் மார்க் 20 மார்க் இல்லை எனக்கு. ஆனால் வேணும்னு அடம் பிடிச்சி மெடிசன் ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் எது என்னையை காப்பாத்துச்சு? அந்த 5000 ஷேர் எனக்கு இன்னைக்கு எஸ்கார்ட்ஸ் ESCORTS கூகுளில் தேடுங்க, இன்னைக்கு 3580 ரூபாயில் நிற்கிது. எனக்கு எத்தனை மடங்கு ஏறி இருக்கு பாருங்க. அப்போ நான் போட்டிருந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் வெறும் 1.5 லட்ச ரூபாய் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு எங்கேயோ போய் நிற்கிது அமௌண்ட். நான் அதில் ஒரு பார்ட்டு தான் சேல் பண்ணேன். மீதி பார்ட்டு 2500 கையில் வச்சுருக்கேன் நான். மீதி பார்ட்டு வந்து விற்றுட்டு பையனை மெடிசன் ஜாயின் பண்ணேன். வேறு யார் அப்பா அம்மா கேட்டால் பணம் கொடுப்பாங்களா? எவ்வளோ இருந்தால் தானே கொடுப்பாங்க. உங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்கான்னு வச்சுங்க, ஒரு 2000 ரூபாய் கேளுங்களேன், கொடுப்பான்னு நினைக்கிறீங்களா? ஃபோன் எடுக்க மாட்டான். அடுத்து.